எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்தார். அவர் உரையாற்றி கொண்டிருந்த அந்த கடைசி நிமிடங்களிலே அவர் பிமல் ரத்நாயக்க அவர்களை பற்றிய ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். என்னென்றால், பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் மட்டக்களப்பிலே நான் நினைக்கிறேன் கூட 66,000 ஓட்டுகளை பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் ரணில் அவர்களிடம் கையூட்டு பெற்றார் அல்லது ரணில் அவர்களிடம் பணம் பெற்றார் என்ற ஒரு கருத்தொன்றினை பாராளுமன்ற சபை முதல்வராகிய சபாநாயகர் வேற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக அவர்கள் எங்களுடைய சாணக்கியன் ராஜபுத்திரன் அவர்கள் இல்லாத நேரத்திலே சொல்லியிருக்கிறார். பிமல் ரத்நாயக்க அவர்களுடைய வேலையே அவ்வளவுதான். சாணக்கியன் ஒரு வசனம் ஒன்றை பாவித்தார்ல பி மனுஷியா ஏதோ என்று சொல்லி, அது எனக்கு விளங்கவில்லை. அது வேற தமிழ்லையும் விளங்கிச்சோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் தன்னுடைய உரையிலே சொல்லியிருந்தார், பிமல் ரத்நாயக்க அப்படி கேவலமாக கதைத்திருக்கிறார். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் அதை தமிழாக்கம் செய்கிறேன். இந்த பங்கிடப்படுகின்ற நிதிகள், அதாவது வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதிகள் என்றது ரணில்கிட்ட வேண்டியது ஒன்றும் என்னுடைய சொந்த காசுக்கல்ல, ஜிஏடி அனுப்பப்பட்டு அந்த காசுகள் வந்து செக்ரட்டரியேட், அதாவது டிவிஷனல் செக்ரட்டரியேட்டுக்கு அனுப்பப்பட்டு அந்த காசுகள் தான் வந்ததே ஒழிய தான் கையூட்டு பெறவில்லை என்ற ஒரு விடயம் ஒன்றை வந்து அவர் சொல்லியிருந்தார். சொன்ன பின்னர் எங்களுடைய பிமல் ரத்நாயக்க அவர்கள் எழும்பி என்ன சொல்லியிருந்தார் என்றால், எங்களுடைய சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் இந்த நாட்டிலே பெரிய கொலைகளை எல்லாம் செய்த மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய கட்சிகள் தான் அரசியலுக்கு வந்தவர். அந்த கட்சிக்குள் அரசியலுக்குள் வந்து அவர் மக்களை கொலை செய்த கட்சிகளுடன் நின்றவர். இப்போது தமிழ் தேசியம் என்று சொல்லி தமிழ் தேசியம் கதைக்கிறார். இது வந்து உண்மையாகவே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு மரியாதை இல்லாத வேலை என்பது மாதிரியான கருத்துக்களை அவர் சொல்லியிருந்தார். அதன் பின்னர் திருப்பியும் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் எழும்பி, உங்களுடைய கதைக்கு நான் என்னுடைய கதையிலே பதில் தருகிறேன், இல்லாட்டி நேரம் வேஸ்ட் ஆகும் என்று சொல்லியிருந்தார். அப்போது நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஒன்றை கேட்டு எழும்பியிருந்தேன். அப்போது எனக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் லைட்டுகள், ஏசிகள், டிவிகள் எல்லாமே ஆஃப் பண்ண போகும் என்று அப்ப எனக்கு தெரியும். எழும்பின போது இவர் எங்களுடைய அம்மணி கேட்டார், என்ன உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்ன, எது சம்பந்தமாக நீங்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கதைக்கிறீங்கள் என்று. அப்ப நான் சொன்னேன் 92(1), அதாவது ஸ்டாண்டிங் ஆர்டர்ல 92(1) செக்ஷனுக்குள்ள எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு நிமிடம் பாராளுமன்றத்திலே கதைக்கிறதுக்குரிய உரிமை இருக்கிறது என்று சொல்லி நான் கதைத்திருந்தேன். கதைத்திருந்த போது அவர் ஒரு நிமிடம் தந்தார்கள். ஆனால் அதிலே இவர்கள் நிப்பாட்டி விட்டார்கள். நிப்பாட்டின விடயங்களை நான் சிங்களத்திலே கதைத்திருந்தபடியால் தமிழிலே சொல்லுகிறேன். என்னுடைய கருத்து சுதந்திரத்தை யாருமே பிளாக் பண்ண தானே. அது பாராளுமன்ற சபாநாயகர் அல்ல, யாராலையுமே. அது இலங்கை அரசியல் அமைப்புல எங்களுடைய கருத்து சுதந்திரம் இருக்கிறது. இப்ப நான் கதைப்பதை ஒளிபரப்ப முடியாவிட்டாலும் உங்களால நான் அங்கே என்ன சொன்னேன் என்பதை சொல்வதற்குரிய உரிமை எனக்கு இருக்கிறது. அது வேணும்னா நாங்கள் சுப்ரீம் கோர்ட்லையும் போய் எடுப்போம். அது பாராளுமன்றத்தில் வந்து சபாநாயகர் தான் நினைச்ச மாதிரி எல்லாம் செய்ய இயலாது என்பது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் ஒரு முறைப்பாடும் போட்டிருக்கிறேன். அது சம்பந்தமாக இன்னொரு வீடியோ ஒன்றை நான் போடுகின்றேன். ஸோ நான் பாராளுமன்றத்திலே எழும்பிய போது மைக்குகள் ஆஃப் பண்ணப்பட்டது, லைவ்கள் ஆஃப் பண்ணப்பட்டது, இதில் நீங்கள் பார்க்கலாம். எழும்பிய போது பிமல் ரத்நாயக மெதுவாக எழும்பி வெளியாலேயே நடக்க வழிகிட்டார் பாராளுமன்றத்திலே. அப்போது நான் எழும்பி சொன்னேன். எழும்பிய போது NPP எல்லாருமே கத்தினார்கள், சகலருமே கத்தினார்கள், அடியா புடியாண்டு கத்தினார்கள், இர்ரா அடி அதான் என்று 159 முட்டாள்களும் கத்தினார்கள். நான் அதை கணக்கெடுக்கல. அப்ப நான் சிங்களத்துல தான் சொன்னேன். சிங்களத்துல சொன்னதை தமிழிலே தருகிறேன். இப்ப நான் கதைப்பதை வெளியே பரப்புவது அவர்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நான் சிங்களத்திலே கதைப்பேன். என்னடா கதைச்சு போட்டு நான் அதில் தமிழ்ல சொல்வேன், ஒன்றும் செய்யலாது. இதற்கு மேலேயும் பாராளுமன்ற சபாநாயகர் தன்னிச்சையாக செயற்படுவார் இருந்தால் நாங்கள் நீதிமன்றம் போவதை தவிர வேற வழியில்லை. நீதிமன்றம் போவோம். அதற்குரிய வழக்குகள் 10 லட்சமோ 5 லட்சமோ ஏதாவது கஷ்டப்பட்டு காரை வித்தாவது ஒரு தமிழருடைய உரிமையை நிலை நாட்ட வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அப்போது நான் எழும்பிய போது எழும்பி சொன்ன விடயம், நன்றி, ஒரு நிமிடம் தானே கதை கேட்கும். மதிப்புக்குரிய மூலாசன මන්ත්‍රීතුමි, அதாவது வந்து இப்போது கதிரையை வீட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, சம்பந்தப்பட்ட பிமல் ரத்நாயக, நான் சிங்களத்துல சொன்னமே பிமல் ரத்நாயக்க කියන්නේ சம்பந்தப்பட்ட பிமல் ரத்நாயக்க எனப்படுவர் මම නැති වෙලාවට நான் இல்லாத நேரத்திலே මම කතා කරපු නැති එකක් நான் ஒரு நாளுமே பாராளுமன்றத்திலே கதைக்காத மிஸ் ஓ மிஸ்ஸிஸோ என தெரியவில்லை, மிஸ் சுவஸ்திகா அருண்லிங்கம் எனப்படுகின்ற சட்டத்தரணி சம்பந்தமே මේ ලෝය කෙනෙක් ඉන්නවා මිස් ස්වස්තිකා අරුණ්ලිංගම් කියලා. එයා ගැන මං කතා කරපු නැති එකක් நான் அவாவ சம்பந்தமாக கதைக்காத ஒன்றை ஒரு சபை முதல்வராக, சபை முதல்வர் அல்ல, சபை முதல்வர், அதுல சிங்களத்துல சொல்றது சபாநாயகத்துமாண்டு. அப்ப சபை முதல்வராகத்தான் இருக்கும், முதல்வராக இருக்க முடியாது, சபை கதாநாயகராகவும் இருக்கிறார். முதல்வர் தமிழ், அது சிங்களம் குழப்புகிறது. சபாபதித்துமானவே සභා කතානායකතුමා විදිහට, කතානායකතුමාට ස්පීකර් சபாநாயகතුමා විදියට, சபை முதல்வர் என்று தான் நினைக்கிறேன் தமிழ், அதன் அடிப்படையில் நான் கதைக்காத ஒரு விடயத்தை இந்த பாராளுமன்றத்தில் இவர் கதைத்திருக்கிறார். இதுக்கு நான் வெட்கப்பட வேண்டும். அவர்கள் அந்த நேரத்தை விற்க பிமல் ரத்நாயக்கிட்ட පුළුවන් මේ වෙලාවට කියන්න කියන්න මං කොයි අවස්ථාවදී நான் பிமல் ரத்நாயக்கர் அவர்களுக்கு இப்போது ஏழுமன்றால் சொல்ல சொல்லுங்கள், எந்த நிமிடத்திலே நான் சுவஸ்திகா அருள்லிங்கத்தை பற்றி கதைத்தேன் என்று ஏழுமண்டால் பிமல் ரத்நாயக்கிட்ட சொல்ல சொல்லுங்கள். ஏழுமண்டால் கேட்கிற அவர் பெயரை சொல்லி சொல்றேன், அவை உத்தர பதில் சொல்லலாம். එයාට කියන්න උත්තර දෙන්න කියලා මේ වෙලාවට මං කොයි අවස්ථාවදී මං කියලා කියලා තියෙන්නේ ස්වස්තිකා අරුණලිංගම් කියලා ලෝයර් කෙනෙක්ව මං ප්‍රොස්ටිටියුට් කියලා මං බරපතල වචනයක් පාවිච්චි කරලා බැන්න කියලා එතුමා මේ සභාවට ප්‍රකාශ කරලා තියෙනවා. அதாவது சுவஸ்திகா அருள்லிங்கம் எனப்படுபவரை ஒரு விபச்சாரி என்று நான் என்னுடைய பிரச்சாரங்களிலே, என்னுடைய பாராளுமன்ற கதைகளிலே இந்த பாராளுமன்றத்திலே சொல்லி இருக்கிறேனாம் என்று சொன்ன ஒரு விடயத்தை இவரை நீங்கள் ஏழு மண்டால் මෙතුමාට පුළුවන් නම් කන්සාට් එක පෙන්වන්න කියන්න ඉවර ඒழு மண்டால் கன்சார்ட் பதிவுகளிலே அதை காட்ட சொல்லுங்கள். මම මන්ත්‍රී ධුර මේ නැති කරලා යනවා. நான் வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியே விட்டு போடுறேன், விட்டு சொல்றேன். இவர் இவ்வாறு ஒரு கேவலமாக මෙතුමා මේ වගේ පට්ට මේ මං කියන්නේ අන්තිම වැඩ කරලා තියෙන්නේ මෙතුමාට කතානායකතුමාවරයාට සභානායකතුමාවරයාට මං දන්නේ සිංහල ඔක්කොම පැටලෙනවා. இவருக்கு வந்து මෙතුමා நல்லா தான் பேசினார். பேசினா பயங்கர கேள்வி. මෙතුමාට කියන්න කියන්න කවදා හරි එක වචනයක්වත් මං ස්වස්තික අරුණලිංගම් කියලා මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ කතා කරාද කියලා. ஒரு வசனமாவது நான் சுவஸ்திகா அருள்லிங்கம் சம்பந்தமாக இந்த பாராளுமன்றத்திலே நான் கதைத்திருக்கிறேன் என்று ஏழு மண்டால் சொல்ல சொல்லுங்கள் என்று சொல்லி நான் பயங்கர கோபமாக பேசினேன். பேசிய போது அதற்கு பிறகு திருப்பியும் எழும்பி திருப்பி என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. பதில் சொல்லாமல் அவர் மறுபடியும் சாணக்கியனோட கேள்விக்கு வந்து திருப்பியும் இவர் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில சேர்ந்து தமிழ் மக்களை கொலை செய்தவர் என்று சாணக்கியனுக்கு பேசிய போது நான் மறுபடியும் எழும்பிய போது 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் எழும்பினார்கள். எழும்பி பயங்கர மோசமாக பயங்கர இழிவான வார்த்தைகளால் என்ன பேசினார்கள். ஆனால் அவை யார் அதுக்கு யாருமே அதான் இந்த NPP அரசாங்கம் ஒரு நடுநிலையான அரசாங்கமோ ஒரு நல்ல அரசாங்கமோ இல்லை என்பதற்குரியது கருத்துக்களை கருத்துக்களால் வெல்ல முடியாமல் என்னை போன்ற நாங்கள் கதைத்தால் உலகம் முழுக்க திரும்பி பார்க்கும் என்று தெரியும் என்ற அடிப்படையில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுடைய குரலை ஒடுக்குகிறார்கள். ஸோ நான் கதைத்ததை அப்ப 150 கத்தின போது அந்த பாராளுமன்றத்திலே அமர்ந்திருந்த அந்த அவாவுக்கு கூட அதை பார்க்க முடியாமல் போய்விட்டு என்ன செய்யறேன்னு தெரியாம போயிட்டு அப்ப அவா சொல்றா නිගණ්ඩ ඔක්කොම වාඩි වෙලා ඉන්න சொல்லி எல்லாருமே கத்துகிறார்கள். ஏனென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அதுவும் ஒரு சுயேட்சை குழுவில் எந்த அரசியலுமே இல்லாம பாராளுமன்றத்துக்கு வந்த ஒருத்தனுக்கு ஏனடாப்பா இவ்வளவு பயப்படுறீர்கள், ஏன் இவ்வளவு பயப்படுறீர்கள்? நான் நினைக்கிறேன் இன்றைய கதைத்ததையும் ஒரு பிரச்சனையாக கொண்டு போய் இதுக்கு மேலேயும் என்னால் பொறுக்க முடியாது. நான் நினைக்கிறேன் நாங்கள் இதை ராஜதந்திர வீதி முறைகள்ல வேற வேற பாராளுமன்றங்கள்ல முறையிடுறதும், அது தவிர இதுக்குரியாக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதை தவிர வேற இல்லை. என்றால் NPP அரசாங்கத்தின் இந்த கீழ்த்தரமான வேலைகளால சபாநாயகர் வந்து இவ்வாறான ஒரு பாரபட்சமான தன்னிச்சையான ஒரு முடிவை எடுத்திருக்கிறது வந்து எனக்கு மட்டுமில்லை. இப்ப நான் இதை கடந்து போகலாம், நான் அதை கடந்து போகத்தான் முயற்சிக்கிறேன். ஆனால் எங்களுடைய தமிழ் மக்கள் அதை நன்றாக விளங்கி இருக்கிறார்கள். நான் கடந்து போவதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது தொடர்ந்தும் இதை இவர்கள் செய்வதற்குரிய சாத்தியக்கூறு இருக்கிறபடியால் நாளைய தினம் அதுக்குரிய வீடியோ ஒன்று போடுகிறேன். நாளைய தினம் நான் அடுக்கின்ற முறைப்பாட்டை இவர்கள் விசாரிக்காவிட்டால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போக தவிர வேறு வழி இல்லை. நீதிமன்றத்திலே போய் அதற்குரிய நியாயத்தை பெற்றுக்கொண்டு என்னுடைய மைக்கை ஓன் பண்ண சொல்லி, என்னுடைய மீடியாவை போட சொல்லி, நாங்கள் நீதிமன்றத்தில் இருந்து சபாநாயகர் அவர்களுக்கு உத்தரவை, அடிப்படை ஊழல் மனு ஒன்றை கொண்டு வந்து உத்தரவை எடுத்துக்கொண்டு நாங்கள் பாராளுமன்றத்திலே கதைப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.